ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய விவி டெக்கில் நம்ம பார்க்க போகிறது DTH unboxing and review and second DTH உடைய விற்பனை சேல்ஸ். ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. அதே போல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பருடைய ஒரு DTH கடையிலேருந்து தான் நம்ம வந்து DTH வாங்கி உங்களுக்கு வந்து நம்ம கொரியர் பண்ணி விடுறோங்க. நீங்கள் டேரெக்டாக அவருடைய இணையதளத்துடைய லிங்க்கு, Tamil DTH இன்ஃபோவுடைய லிங்க்கு நான் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை போய் விசிட் பண்ணி ப்ரைஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் அவர்கிட்டயே டேரெக்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலியமாக. அல்லது நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு, இந்த எண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நம்மளோட கூட பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? நான் அந்த அண்ணா கடையிலேருந்து தான் நம்ம வாங்கி தரேங்க. ப்ளஸ் இவர் என்னுடைய நண்பர். அண்ட் அதே போல் நம்ம தெளிவாக நம்ம சொல்லிக்க வேண்டியது, மற்ற இடத்த விட நம்ம வந்து குறைந்த கட்டணத்தில் நம்ம வந்து DTH வந்து கொடுக்குறாங்க. குறிப்பாக செகண்ட் ஹேண்ட் சேல் கொண்டு வரோங்க. புது பாக்ஸ் வேணும்னா அந்த இணையதளம் Tamil DTH info YouTube channel இருக்குது, Tamil DTH info website இருக்குது. அந்த அண்ணாவுடைய வாட்ஸ்அப் எண் எல்லாமே நான் இந்த கீழே மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு நியூ பாக்ஸ் வாங்கிக்கோங்க, அல்லது நம்மகிட்ட தொடர்பு கொண்டு வாங்கினாலும் சரி, நான் அங்கேருந்து வாங்கி தான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அங்கேயும் சேம் ப்ரைஸ் தான், நம்மகிட்டையும் சேம் ப்ரைஸ் தான். ஓகேங்களா? செகண்ட் ஹேண்ட் பாக்ஸ் நம்ம வந்து பெரும்பாலும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து Sun Direct நம்மகிட்ட செகண்ட் ஹேண்ட் பாக்ஸ் இருக்குது, Tata Sky second hand box இருக்குது. உங்களுக்கு என்ன பாக்ஸ் வேணும், என்ன பிராண்டடில் வேணுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் நம்ம வந்து கொண்டு வந்து தருவோங்க. இது வந்து Sun Direct HD second hand box தான். ஓகேங்களா? இது வந்து நார்மல் இதுவும் ஓகே, இதுவும் ஹெச்டி தான். உங்களுக்கு எம்பா 4 வேணும்னாலும் ஓகே. ஆனால் அது வந்து ஒரு சில அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போலாம் 4K அளவுக்கு போயிடுச்சு. அதனால் உங்களுக்கு 4K set top box வேணாலும் நமக்கு வந்து அனைத்துமே இருக்குது. Sun Direct, Airtel, Tata Sky, ஓகேங்களா, Videocons, ஓகேங்களா, எந்த ஒரு செட்டாப் பாக்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. குறிப்பாக சொல்லப்போனால் ரிமோட்ஸ் கூட உங்கள்கிட்ட வந்து சேலுக்கு இருக்குது, ஹெச்டி கேபிள்ஸ் இருக்குது, கரண்ட் இன்வெர்டர்ஸ், ஓகேங்களா, இது இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ DTH சார்ந்து, ஒரு வேளை நீங்கள் டிடிஹெச்க்கு வந்து மாதாந்த சந்தா நீங்கள் 1 இயர் 6 மந்த்துக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபரில் நாங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி தருவோங்க. மற்ற கடையில் போய் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 50 ரூபாய் சேவிங் கிடைக்கும், தள்ளுபடி கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு இப்போ Sun Direct நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாக்ஸு யூஸ் பண்ணி அப்படின்னா, நீங்கள் குறிப்பிட்ட சன் நெட்வொர்க் சேனல் மட்டும் ஹெச்டியில் உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பேக் வந்து நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணி தருவோங்க. இதன் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த கட்டணத்தில் சன் டிவி நெட்வொர்க், ஓகேங்களா, Sun TV, KTV, Sun Music, Sun News ஹெச்டியில் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? இதெல்லாமே குறைந்த கட்டணம் தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேனல் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தனியாக பே பண்ணி நீங்கள் அடிஷ்னலாக அந்த சேனலை கூட நீங்கள் பார்த்துக்கிட்டு ஒரு நாளில் நீங்கள் அதை லாக் பண்ணலாம். அதுக்கான சப்போர்ட்டும் நம்ம கொடுத்துருவோங்க. DTH சம்மந்தப்பட்டது A to Z நீங்கள் எதாக இருந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் என்ன 866788140 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா Tamil DTH info YouTube சேனலை போய் பாருங்கள். இல்லை tamildthinfo.com வெப்சைட்டை போய் இணையதளத்தை பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் நான் அடுத்த தகவலை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.